வணக்கம். Chinmaya academy for civil சர்வீஸின் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கும் ஸ்டூடெண்ட்ஸா, இல்லை காலேஜ் போயிட்டே TNPSCக்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா? உங்களுக்கானது தான் இந்த வீடியோ. எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காலேஜ் போகிற பசங்களால் மார்னிங் ரெகுலராக வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ண முடியாது. ஸோ அதனால் வார இறுதி நாளான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் இந்த கிளாஸஸ்க்கு உங்களுக்கு எடுப்பாங்க. இதற்கான நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு உங்களுக்கு தொடங்கப்படும். 10 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் இதற்கான கிளாஸஸ்க்கு வந்து உங்களுக்கு நடத்துவாங்க. இப்போ TNPSC Group 4க்கான நோட்டிஃபிகேஷன் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனோட காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 6244 பணியிடங்கள்னு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான எக்ஸாம் வந்து ஜூன் 9ஆம் தேதி நடத்த இருக்கிறாங்க. நம்மளோட அகாடமியில 10 யூனிட்டுக்கான 10 புத்தகங்களுமே உங்களுக்கு தருவாங்க. ஸோ இதில் வந்து 50க்கும் மேற்பட்ட தேர்வுகளும் 5000த்திற்கும் மேற்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் படித்து ரிவிஷன் பண்ணாவே உங்களால் ஓரளவு TNPSC எக்ஸாமில் கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பாக கூட இது அமையலாம். இந்த அரிய வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்தி TNPSC clear செய்வதற்கு சின்மயா அகாடமியின் சார்பாக உங்களை வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.